Hi friends, welcome to Nithra Dhruv channel. இன்றைக்கி நாம் நாகர்கோவில் ஸ்டைலில் கம்பு கிழங்கு கூட்டு தாங்க செய்ய போகிறோம். சாப்பாட்டுக்கு வந்து குழம்பு வைக்கலாம் கூட பரவாயில்லை, இந்த கூட்டு மட்டும் இருந்தாலே போதுங்க. எவ்வளோ சாப்பாடு வேணாலும் சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கூட்டு பண்ணுறதுக்கு கிழங்கை வந்து தோல் உரிச்சி எடுத்திருக்கேன். இந்த கிழங்கை வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. கிழங்க நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து தண்ணி ஊற்றி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். மறுபடியும் இதோட தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சாலே நல்லா வெந்து வந்துடும். இந்த கூட்டு பண்ணுறதுக்கு வெந்தா நல்லா மாவு மாதிரி இருக்கிற கிழங்கு வாங்குங்க. சில கிழங்கு வந்து எவ்வளோ நம்ம வேக வச்சாலும் கல் மாதிரியே தான் இருக்கும். அந்த கிழங்கு வந்து ரொம்ப நல்லா இருக்காது கூட்டுக்கு. இப்போ கிழங்கு நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. அந்த வெந்த தண்ணியை வந்து நம்ம இப்போ தூர ஊற்றிடலாம், அதை எடுக்க வேண்டாம். மறுபடியும் இதோட ஒரு கப் தண்ணி சேர்த்து இதை கொதிக்க விடலாங்க. இப்போ கிழங்குக்கு தேவையான உப்பை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10 பல் பூண்டை வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு கரண்டி எடுத்து நல்லா மசிச்சு விடணும். கிழங்கு வந்து 1 2 இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கூட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். அந்த பூண்டு வந்து வெந்து வரட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம தேவையான மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். கூடவே பெரிய வத்தல் ஒன்று சேர்த்துக்கலாம். சின்ன வத்தலாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணி எதுவும் விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ கிழங்கோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோடவே நம்ம அரைச்சி வச்ச தேங்காவையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக தான் இருக்கணும், நல்லா அரைப்படக்கூடாது. அதே மாதிரி வத்தலும் இதோட கொர கொரப்பாக தான் இருக்கும். இப்போ தேங்காய் கிழங்கு எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கொட்டை புளியை வந்து கரையை வச்சு எடுத்துக்கலாம். அதிகமாக சேர்க்காதீங்க, புளிப்பாக இருக்கும். ஒரு கொட்டை அளவுக்கு கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ கிழங்கு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். இந்த கிழங்கு கூட்டை வந்து தேங்காய் இல்லாமலும் பண்ணலாங்க. அதை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ தாளிப்புக்கு இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் 5 சின்ன உள்ளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. உள்ளி வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். நல்லா பொன்னிறமாக வந்ததும் இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து பொரிய விட்டு தாளிப்பை கிழங்கு கூட்டோடு சேர்த்துடலாங்க. கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.